ஆதியே துணை எமபடரடிபடுகோடாயிதக்கூர் யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருவருள் குரல். இந்த கிரந்தத்தில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் 1, பக்கம் 2, தொடர்ச்சி. மெய்க்கல்வி கலாசாலையில் சர்வ வேதங்களின் உட்பொருள் ஆதார உயிர்ப்பதிப்பும் ஒற்றுமை வேற்றுமை துலக்கமும் செயற்கரி பகாபத துள்ளுலாவும் பகுபத பிரத்யக்ஷ காட்சி கோடா கோடிகளும் வீடடை கூர்ப்பு விழிப்பு நோக்கும் இவை ஆதி தலைப்பாடமாக குறிப்பு உணர்ந்து ரூபில் நிரூபித்து நிரூபித்து போதிக்கப்பெறும். இப்போதனைக்குள் புகுதும் போது தடுமாறும் திகைப்பு தந்து தடுப்பனவான அழியும் தொழிலாபரண தன்மைதாகிய பொய்க்கல்வியின் முரண் திறனும் பொய்ச்செயல் பொய்யெண்ணம் போலி ஞானம் சந்தேக பொது புலமையும் இவை போன்ற மலிவனைத்தும் மாறுபட கலைந்து நெறி போதகம் இடையிடையே உலாவிக் கொண்டேறும். இவை எல்லாமாகிய அனைத்தும் வீரம் மலிந்த வெற்றி தமிழிலேயே செழித்து வளரும். இதுகாலம் உலகுக்கு ஒரே மெய்ப்பெறன நாளடைவில் விளங்கத் தெரிபவராகிய இந்த கலாசாலையின் போதனா சக்தி தலைவர் கரைகானா அறிவு கடனினுடைய முகடேறி முழு பொறுப்பேற்று குன்றேறி நிற்கும் மெய்வழி சபையை உண்டு பண்ணிய ஸ்ரீ வித்துநாயகம் அவர்களாகவே இருப்பார்கள். அதற்குரிய சட்ட ஆம்பிள்ளைகள் இடையிடையே அவர்கள் ஆகினை படிக்காண பெறுவார்கள். நில்லாத நீர்சடை மேல் நிற்க வைப்பனவாகிய அறிவுக்கு ஆகார பொருளுணவு வேண்டுகின்ற வயது வந்த இச்சையுடைய அகில மனுக்கள் யாவற்றிராளுக்கும் மேற்படி தெய்வ புலமை கல்வி கலாசாலையில் மெய்க்கல்வி முதற் போதனா பதிப்பு தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் நடைபெறும். இக்கலாசாலையில் கற்க வருகின்ற ஏழை முதல் பணக்காரர் வரையுள்ள யாவற்றிராளுக்கும் இப்பழமை புதுக்கல்விக்கு பிரவேச கட்டணமோ சம்பளமோ யாதொன்றும் இல்லை. நிர்ணயமாக தினம்தோறும் வரவேண்டுமென்ற நிபந்தனையும் இல்லை. இப்போதனையை பெறுவான் வேண்டி இக்கலாசாலைக்கு தீங்கற்ற ஒழுக்கமும் ஆர்வ சித்தமும் உடைய உலகீர் எல்லோரும் அருகதையனரென யதார்த்த மேடேறி கூவிக்கொண்டிருக்கும் மெய்க்கல்வி கலாசாலை. குறிப்பு: கல்லாரும் கற்றோரும் அறிய வேண்டிய கடமை கல்வி இது.
2. உழவு, கைத்தொழில், உத்தியோகம் முதலிய தொழிலாபரணருக்கு உலகப் புகழ் சம்பத்து வேலைகளை தடைப்படுத்தி விடுமோ, நேரம் குறைந்து விடுமோ என்று தமக்குள்ளேயே ஊசாடும் ஒரு லேசான நினைவு வரலாம். ஆனால் ஜனகர் முதலாகிய எண்ணற்ற அரசர் அவர்களின் அரசாட்சி அபார வேலைகளையே ஒரு சிறிதும் தடுக்கவில்லையே, அற்ப நமது வேலையா தடைபட போகிறது என்று அவர்களை மெய்யாக மெய்யாகவே அது நேரம் நினையுங்கள். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் இவ்வாறு அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.